Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா, சாதம் எல்லாத்துக்கும் ஒத்து போகிற மாதிரி சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை 2 கொத்து, பச்சை மிளகாய், நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறம் வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. லைட்டான பொன்னிறம் வந்தால் போதும். இந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கங்க. நம்ம ஒவ்வொரு பொருள் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்கும்போது குழம்புல உப்பு அதிகமாக தெரியாது, ஈவனாக இருக்கும். நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வாசனை வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். நம்ம வீட்லேயே செய்கிறதால ஆரோக்கியமானதாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதும் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. இது கூடவும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சில பேருக்கு வந்து உப்பு பதம் தெரியாது, ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு உப்பு வந்து கூடவோ குறைச்சலோ இருக்காது, கரெக்டாக இருக்கும். சிக்கன் கிரேவி செய்யும்போது நிறைய டைம் எடுக்கும், ஆனால் இந்த மாதிரி கிரேவி செய்யும்போது டைம் அதிகமாகாது. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு தனிப்பட்ட மசாலாவும் இதில் ஸ்பெஷலாக சேர்க்கலை. நம்ம கரம் மசாலா, சில்லி பவுடர், மஞ்சள் தூள் இவ்வளோ தான் மசாலாவுக்கான பொருள். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேறு எதுவும் மசாலா சேர்க்கலை. இதை நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு, நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கனில் உள்ள நீர்லாம் அதில் சேரும். அப்போ வந்து நம்ம 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். சிக்கனில் நல்லா மசாலாலாம் கோட்டாகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுக்குன்னா நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்ததும் நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பதமும் பார்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. சிக்கன் கிரேவினால் நிறைய பொருள் தேவைப்படும்ன்ட்டு நிறைய பேர் நினப்பாங்க. ஆனால் இது சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. அதிகமான பொருட்கள் தேவைப்படாது, டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். நம்ம இதில் வந்து தக்காளியை வதக்கிறதுக்கு பதிலாக தக்காளியை நல்லா மசிச்சு, அதாவது மிக்சியில் நல்லா அரைச்சி சேர்த்தோன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு திக்னஸாக கிடைக்கும். 10 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன்.
தேங்காயை நீங்கள் பாலாகவும் ஊற்றிக்கலாம், இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துலேயும் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் பேஸ்ட்டு பதத்தில் தான் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காயை நல்லா அரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு பதமும் பார்த்துக்கங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா சிம்பிளாக செய்யக்கூடிய ருசியான சிக்கன் கிரேவி தயாராகிடும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.